வணக்கத்துடன் pepper and salt news என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். மகிந்த ராஜபக்சே அவர்களை மையப்படுத்தி ஒரு செய்தி பரவலாக இப்பொழுது வெளிவரத் தொடங்கி இருக்கிறது. அவர் குறிப்பிட்ட ஒரு இடத்தில் தங்கியிருந்த அந்த அறை, அந்த அறையில் செய்யப்பட்டிருக்கக்கூடிய வசதிகள், அந்த அறையில் அவர் எடுத்துக்கொண்டிருந்த ரகசியம் சார்ந்த நகர்வுகள், அந்த அறையிலிருந்து அவர் எப் யாரும் அறியாமல் வெளியேறுவதற்காக அமைக்கப்பட்ட வழிமுறைகள், அந்த இடத்தை சுற்றி அமைக்கப்பட்டிருந்த வேலிகள், யாரும் உள்ளே என்ன நடக்கிறது என்பது தெரியாத வகையில் மூடப்பட்டிருக்கக்கூடிய கதவுகள் என்கின்ற பல மர்மங்கள் இன்று உடைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மர்மங்களை உடைத்திருக்கக்கூடியவர் அந்த குறிப்பிட்ட பகுதியில் இருந்த ஒருவர் இந்த மர்மங்களை உடைத்திருக்கிறார். இப்பொழுது மகிந்த ராஜபக்சே மீது இந்த விடயங்கள் கடும் விமர்சனங்களை எழுப்பியிருக்கிறது. அதே வேளையில் ஹாசினி என்கின்ற பெண்ணும் தங்கியிருந்தார் என்கின்ற ஒரு செய்தி வருகின்றன. இந்த ஹாசினி யார், எதற்காக வந்து தங்கினார் போன்ற பல விடயங்களும் இங்கு கேள்விகளாக எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. இந்த காணொலியில் அது சார்ந்த சில விடயங்களை மையப்படுத்தி ஒரு தேடலை எடுத்துக்கொண்டு நாம் பயணிக்கலாம். மகிந்த ராஜபக்சே அவர்கள் அவர்களை குறித்து பல விடயங்களை நாம் பேசியிருக்கிறோம், பல விடயங்களை குறித்து நாம் அறிந்தும் இருக்கிறோம். ஆனால் ஒரு கட்டத்தில் இலங்கையின் ஆட்சி மன்றத்தில் தன்னை விட வலிமையானவர்கள் யாரும் இல்லை என்று நிரூபித்து மக்களுக்காகத்தான் நாங்கள் நிற்கிறோம் என்று கோலோச்சி கொண்டு இருந்தவர்கள் ஒரு கட்டத்தில் மக்கள் எதிர்ப்புக்கு அவர்கள் களம் அமைத்தார்கள். பல நாடுகளில் கடன்களை பெற்றுக்கொண்டு தங்களுக்கான சில தொழிற்சாலைகளை வெளிநாடுகளில் உருவாக்கிவிட்டு நாட்டை அவர்கள் திவாலில் விட்டார்கள் என்கின்ற குற்றச்சாட்டு அவர்கள் குடும்பத்தின் மீது எடுத்து வைக்கப்பட்டது உண்டு. எனவேதான் காலிமுகத்திடலிலே போராட்டம் உருவானது. அந்த போராட்டம் கோபேக் மஹிந்தா என்கின்ற கோஷத்தோடு அது ஆரம்பிக்கப்பட்டது. அதுபோல கோத்தபய ராஜபக்சே, பசில் ராஜபக்சே போன்றவர்களை எல்லாம் அப்புறப்படுத்துவதற்கான ஒரு களத்தோடு அந்த போராட்டம் உருவானது. அந்த போராட்டம் உருவான பொழுது இது வெளிநாட்டுடைய சதி, புலம்பெயர்ந்த தமிழர்கள் எனக்கு எதிராக தீட்டி இருக்கக்கூடிய திட்டம் என்கின்ற ஓலங்களை எல்லாம் மகிந்த ராஜபக்சே அவர்கள் எடுத்து வைத்து பார்த்தார். ஆனால் அந்த களத்திற்கு அது எடுபடாத ஒரு சொல்லாக மாறிவிட்டது. மக்கள் வெகுண்டெழுந்தார்கள். இனி இவர் ஆட்சி பீடத்தில் இருக்கக்கூடாது, இவரை விரட்டுவதற்கான களங்களை நாம் எடுக்க வேண்டும் என்கின்ற அந்த கோட்பாடோடு மக்கள் திரண்டார்கள். அலரி மாளிகைக்குள் உள்புகுந்தார்கள். அங்கு இருக்கக்கூடிய பொருள்களை அடித்து உடைத்தார்கள். அகதியாக மகிந்த ராஜபக்சே வேறொரு நாட்டுக்கு ஓடுவதற்கான ஒரு களத்தை உருவாக்கி கொடுத்தார்கள்.
எந்த மக்கள் அவரை தங்களுக்கான ஒரு இரும்பு தலைவனாக பார்த்தார்களோ, எந்த மக்கள் இந்த மண்ணை நேசிக்கக்கூடிய தலைவர் இவர் என்று அவரை சுட்டி காட்டினார்களோ, அந்த மக்களே அவருடைய உண்மை நிலை தெரிந்து அவரை விரட்டி அடிப்பதற்கான ஒரு களத்தை எடுத்த சம்பவங்களை நாம் பார்த்திருக்கிறோம். அதன் பின்பு ஆட்சி மாறுகின்றது. anuraa அவர்கள் ஆட்சி பீடத்தில் ஏறிய பின்பு ஒட்டுமொத்தமாக ராஜபக்சே சார்ந்தவர்கள் அடுத்த களத்தை நோக்கி நகர முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. அரசியல் சார்ந்த களங்களில் அவர்கள் தொடர்ச்சியான ஒரு முன்னேற்றத்தை எடுத்து வைப்பதற்கான ஒரு களம் இல்லாத ஒரு சூழல். அதே வேளையில் மகிந்த ராஜபக்சேயின் உடல்நிலையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு சீரற்ற நிலை, இவைகள் அவர்களுடைய அரசியலை கேள்விக்குறியாக மாற்றிக் கொண்டிருக்கின்றது. இந்த சூழலில் மகிந்த ராஜபக்சே, கோத்தபய ராஜபக்சே போன்றவர்களை மையப்படுத்தி அவ்வப்போது பல செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. ஒன்றில் அவர்கள் அவர்கள் காலகட்டத்தில் பலருக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வீடு சார்ந்த விடயங்கள் என்று பல ஊழல் சார்ந்த செய்திகள் எல்லாம் பரவலாக பேசப்பட்டதுண்டு. ஆனால் தற்பொழுது ஒரு புத்த தேரர் ஒரு அதிரடி தகவலை எடுத்து வைத்திருக்கின்றார். அவர் என்ன குறிப்பிடுகின்றார் என்றால், குருநாகல் நகர் என்கின்ற அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு விகார், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பங்களாவில் மகிந்த ராஜபக்சே அவர்கள் அங்கு வந்து தங்கி இருப்பதற்கான ஒரு களத்தை எடுத்திருக்கிறார் என்கின்ற ஒரு செய்தியை அவர் பதிவிடுகிறார். அவர் தங்கியிருக்கிறார் என்கின்ற விடயம் நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றுதான். ஒரு மனிதர் தன்னுடைய மன அமைதிக்காக ஒரு இடத்தில் போய் தங்குவது என்பது ஏற்புடையது. ஆனால் இங்கு கதை வேறொரு கோணத்தில் செல்கின்றது. மகிந்த ராஜபக்சே இங்கு வந்து தங்குகின்ற பொழுது அவர் இங்கு உள்ளே வரக்கூடிய விடயம் பக்கத்தில் இருப்பவர்களுக்கே தெரிவதில்லை. உள்ளே ஒரு வந்து ஒரு வாகனம் நின்றால் அந்த வாகனம் வெளியே தெரியாத அளவிற்கு அங்கு இருக்கக்கூடிய அந்த கதவு, வெளிப்புற கதவு வைக்கப்பட்டிருக்கிறது. அதுபோல உயரமான மதில் சுவர்கள் வைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த பங்களாவில் மகிந்த ராஜபக்சேக்கென்று தங்குவதற்கான தனி அறை, அந்த தனி அறையில் நவீன வசதிகள் கொண்ட அனைத்துமே உருவாக்கப்பட்டிருக்கிறது. மகிந்த ராஜபக்சே அங்கு தங்குகின்ற பொழுது மற்றவர்கள் அங்கு அனுமதிக்கப்படுவதில்லை. முக்கியமானவர்கள் அங்கு சந்தித்து பேசக்கூடிய ஒரு களம் எடுக்கப்படும். அதுபோல மகிந்த ராஜபக்சே யாரும் அறியாமல் வெளியேறுவதற்காக அந்த அறை அந்த அறையில் ஒரு தனி வழியும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அவர் எதற்காக வருகிறார், என்ன விடயங்களை மையப்படுத்தி பேச வருகிறார், அங்கு பேசப்படுகின்ற ரகசியமான வார்த்தைகள் என்ன போன்ற பல விடயங்கள் மர்மமாகவே இருந்தன. சுமார் பதினைந்து வருடங்களாக இந்த பகுதியில் அவர் வந்து தங்கிவிட்டு செல்வது நடைமுறைக்கு உகந்ததாக இருக்கிறது என்கின்ற ஒரு செய்தியை அந்த தேரர் எடுத்து வைத்திருக்கிறார்.
அதுபோல ஹாசினி என்கின்ற பெண்ணும் அந்த அறையில் தங்கினார் என்கின்ற ஒரு அதிர்ச்சி தகவலையும் எடுத்து வைக்கிறார். அப்படி என்றால் மஹிந்த ராஜபக்சேவை மையப்படுத்திய ஒரு மர்மம் இப்பொழுது உடைபடத் தொடங்கி இருக்கிறதா என்கின்ற கேள்விகள் வருகின்றன. தற்பொழுது ஊடகங்களில் அது சார்ந்த புகைப்படங்கள், அது சார்ந்த செய்திகள், அது மையப்படுத்திய தகவல்கள் எடுத்து வைக்கப்படுகின்றன. இதற்கு மஹிந்த ராஜபக்சே சார்ந்தவர்கள் அல்லது அவருடைய மொட்டு கட்சியை சார்ந்தவர்கள் இதற்கான விளக்கத்தை கொடுப்பதற்கான ஒரு களம் அவர்கள் எடுக்க வேண்டும். விளக்கத்தை கொடுப்பார்களா? ஹாசினி யார் என்கின்ற ஒரு பதிவை அவர்கள் வெளியே சொல்வார்களா? அல்லது மஹிந்த ராஜபக்சே எதற்காக அந்த அறையில் வந்து தங்கிவிட்டு சென்றார்? அங்கு என்ன திட்டங்கள் திட்டமிடப்பட்டன? அல்லது அங்கு இவர்கள் நடத்திய ரகசிய ஆலோசனைகள் என்ன? எதனை மையப்படுத்தி இந்த ஆலோசனைகள் நடைபெற்றது போன்ற பல கேள்விகள் எழும்பியிருக்கின்றன. இந்த கேள்விகளுக்கான விடைகளை காலம் ஒருவேளை பதிலாக சொல்லலாம். ஆனால் இப்பொழுது இது குறித்து ஆய்வுகள் மேற்கொள்ளப்படுமா அல்லது இது சார்ந்த ஒரு விசாரணை களம் எடுக்கப்படுமா என்கின்ற கேள்விகள் வருகின்றன. ஒரு சிலர் குறிப்பிடுகின்றது, ஒருவர் தன்னுடைய தான் சார்ந்த விடயத்திற்காக ஒரு இடத்தில் போய் தங்குகிறார் என்பதை அதை நாம் ஒரு அரசியல் ரீதியாகவோ அல்லது தனிப்பட்ட விமர்சனமாகவோ அதை எடுத்துக்கொண்டு நாம் செல்ல முடியாது. அவர் தங்கியிருந்த இடத்தில் ஏதாவது ஒரு சமூக விரோக விரோத செயல்கள் அரங்கேறி இருந்தால் அதை குறித்து நாம் பேசலாம். அது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்கின்ற களத்தை மையப்படுத்தி நாம் செய்திகளை கொண்டு செல்லலாம். ஆனால் இதுவரை அப்படி எந்த தகவலும் வராத பட்சத்தில் மஹிந்த ராஜபக்சே இந்த இடத்தில் தங்கினார் என்கின்ற அடிப்படையில் அதனை மையப்படுத்தி அவர் மீது பழி சுமத்துவது என்பது ஏற்புடையதா என்று ஒரு சிலர் கேள்விகளை எழுப்புகிறார்கள். ஆனால் மஹிந்த ராஜபக்சேயின் இன்னொரு முகம் வெளியே தெரிந்துவிட்டது என்று இன்னும் பலர் அது சார்ந்த கருத்துக்களை பதிவிடுகிறார்கள். உண்மை நிலை என்ன என்பதை நாமும் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. நன்றியுடன் இன்பா.